எனக்காய் எத்தனை துன்பங்கள் பட்டீர், எனக்காய் எத்தனை பாடுகள் பட்டீர், எனக்காய் எத்தனை துன்பங்கள் பட்டீர், எனக்காய் எத்தனை பாடுகள் பட்டீர். அதை விட நான் ஒன்றும் படவில்லையே, பட்டாலும் உமக்கு இணை இல்லையே. அதை விட நான் ஒன்றும் படவில்லையே, பட்டாலும் உமக்கு இணை இல்லையே. என் வாழ்வில் நானே வாழ்ந்திருக்க உம் ஜீவனையே நீர் விட்டு கொடுத்தீர். என் வாழ்வில் நானே வாழ்ந்திருக்க உம் ஜீவனையே நீர் விட்டு கொடுத்தீர். உம் ஜீவனையே நீர் விட்டு கொடுத்தீர். உம் ஜீவனையே நீர் விட்டு கொடுத்தீர். இன்ப துன்பம் வந்தாலும் உம்மை விட மாட்டேன், கஷ்ட நஷ்டம் வந்தாலும் உம்மை விட மாட்டேன். இன்ப துன்பம் வந்தாலும் உம்மை விட மாட்டேன், கஷ்ட நஷ்டம் வந்தாலும் உம்மை விட மாட்டேன். உம்மை மட்டும் விட மாட்டேன் நான், உம்மை மட்டும் விட மாட்டேன், உம்மை மட்டும் விட மாட்டேன் நான், உம்மை மட்டும் விட மாட்டேன்.